முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, தண்ணி பழத்தை தரையில போட்டு தர தரன்னு இழுத்து அடிக்காங்க போலயே. ஆனா என்னதான் நீங்க தண்ணி பழத்தை அடிச்சாலும் தண்ணி பழம் தன்னோட தப்பை வந்து ஏத்துக்கவே மாட்டார் ப்ரோ. அவர் எப்பவுமே சரிதான். அவர் தனக்கான ஒரு தனி உலகத்துல நின்னுட்டு நான் ரைட்டு, நீங்க எல்லாருமே தப்புன்னு தான் பேசுவார தவிர அவருக்கான தப்பை ஒரு செகண்ட் கூட யோசிச்சு பார்க்க மாட்டாரு. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல Kani அவர்கள் அரோராலாம் எடுத்து வச்ச பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட் தான். ஆனா தண்ணி பழம் சைட்ல ஒரு சில பாயிண்ட்ஸ் கரெக்டான பாயிண்ட்ஸா இருக்குது. ஆனா அந்த பாயிண்ட இங்க பேச முடியாது அப்படிங்கறத கருத்தா இருக்குது. என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப பிக் பாஸ்க்கான ஒரு ப்ரோமோ வந்து ஹாட் ஸ்டார்ல கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. Kani அவர்கள் வச்சு செஞ்சுட்டாங்க. ஒரு பொண்ணு கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாத ஒரு தற்குறி தான் அந்த தண்ணி பழம். மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுறாரு. என்ன மரியாதை கெடுப்பீங்க? ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை சுத்தி அவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன மரியாதையை கெடுப்பீங்க? இந்த தண்ணி பழத்துக்கு மிஞ்சி போனா என்ன தெரியும்? ஒருத்தர் ரொம்ப குறைவா ஒரு மாதிரி இழிவா பேச மட்டும் தான் தெரியும். அதை தாண்டி என்ன தெரியும்? இதுல வந்து இவரு மரியாதை கெடுத்துருவாராம், மரியாதை கெடுக்கிற மாதிரி பேசிடுவேன், உங்களோட மரியாதை அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுல Kani செஞ்சுட்டாங்க. என்ன மரியாதை கெடுப்பனியா, என்ன மரியாதை கெடுப்பேன்னு சொல்லிட்டு Kani வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. இங்க என்னென்ன பிரச்சனை போயிருக்கு, ஏன் Kani இப்படி டென்ஷன் ஆகி பேசுறாங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சரி, ஓகே. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணுவோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள தண்ணி பழம் ஒரு தப்பு பண்ணியிருக்காரு ப்ரோ. என்ன தெரியுமா இது? அந்த ராஜாங்கம் டாஸ்க்கை வச்சு மட்டும் பேசுறேன். தனிப்பட்ட முறையில பார்க்க போனா கானா வினோத் அவர்கள் மேலே தப்பு இருக்கு. பட் இங்க ராஜாங்கம் டாஸ்க்கை வச்சு பார்க்கும்போது இங்க ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு. ரெண்டு நாடு மாத்தி மாத்தி கலாய்க்க தான் செய்வாங்க. அந்த வகையில கானா வினோத் அவர்கள் தண்ணி பழத்தை பார்த்து ஒரு கட்டத்துல என்னப்பா யமதர்ம ராஜா மாதிரி இருக்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தண்ணி பழம் நீயும் தான் கருவாய மாதிரி இருக்க, ஏ கரிவாயா, கரிச்சட்டி வாயா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பழமும் வார்த்தை விட்டுருப்பாரு. சரியா? அப்படி வார்த்தை விடும் போது அந்த இடத்துல அரோரா என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணா அப்படி பேசாதீங்க, இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதை டாஸ்கை பேஸ் பண்ணி மட்டும் சொல்றாங்க. இந்த இடத்துல அரோரா தான் நாடு கரெக்டா இருக்கணும், தண்ணி பழம் வார்த்தை விடக்கூடாது, அந்த நாடு என்னமோ பேசிட்டு போட்டு பட் நம்ம நாடு கரெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டு அரோரா தண்ணி பழத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல தண்ணி பழம் என்ன பண்ணுவாருன்னா டப்பு டப்புன்னு வெடிச்சோ சும்மாரு உனக்கு என்ன தெரியும் ஓ ஓன்னு கத்திடுவார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதே கத்துறது மட்டும்தான். அவர்கிட்ட நடிப்புன்னு என்ன கேட்டாலுமே அவர் கத்த தான் செய்வார். அவர்கிட்ட போய் நீங்க நடிக்க சொன்னாலும் கத்த தான் செய்வார், பேச சொன்னாலும் கத்த தான் செய்வார், என்ன செய்ய சொன்னாலும் கத்த மட்டும் தான் செய்வார். ஏன்னா அவருக்கு அது மட்டும் தான் வரும். ஓகேவா? அந்த வகையில் இப்படி பண்ணார். அதை Kani அவர்கள் தலைமை பொறுப்புல இருக்க நம்ம விஜே பார்க்கிட்ட கொண்டு போயிருப்பாங்க. நம்ம நாட்டுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை போயிருக்கு, எப்படி நம்ம நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை போயிருக்கு, இப்படி வந்து நம்ம மாமாவா இருக்க நம்ம Diwagar வந்து நம்ம இளவரசியை பார்த்து இப்படி டப்புன்னு வார்த்தையை விட்டாரு, இளவரசியை பார்த்து வாயை மூடு அப்படின்னு சொல்லி கத்திட்டாரு, இது ரொம்ப தப்பு, நம்ம நாட்டுக்குள்ள இப்படி இருக்கக்கூடாதுல, இதை நீங்க தட்டி கேளுங்கன்னு சொல்லிட்டு தலைமை கிட்ட கொண்டு போயிருக்காங்க. அப்ப தலைமை இதை என்ன பண்ணிருக்கணும்னா டக்குன்னு ஒரு முடிவு எடுத்திருக்கணும். ஒண்ணு, ஆப்போசிட்ல வார் போயிடணும். ஓகேவா? டப்புன்னு ஆப்போசிட்ல உள்ள கானா வினோத் வந்து வார்த்தை விட்டுருக்காருன்னு சொல்லிட்டு கானா வினோத் கிட்ட வார் போயிடணும். இல்லையா உங்களால அங்க வார் போக முடியலையா, அப்ப இங்க கண்ட்ரோல் பண்ணணும். இங்க தண்ணி பழத்தை பிடிச்சி நீ வார்த்தை பேசாத, அவன் என்ன பேசினாலும் பரவாயில்ல, நீ அதை விடு, மக்கள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை கண்ட்ரோல் பண்ண பார்த்திருக்கணும். இல்லையா தண்ணி பழத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையா தண்ணி பழத்தை தூக்கி ஜெயில போட்டுருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த விஜே பாரு பண்ணிருக்கணும். பட் விஜே பாரு என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்ணி பழத்துக்கு முட்டு கொடுக்க எங்க பேர்ல தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இங்க கனியவர்களுக்கும் அரோராக்கும் ஆப்போசிட்ல பேசிட்டாங்க. அது தண்ணி பழத்துக்கு கொஞ்சம் தலைகணத்தை ஏத்தி விட்டுட்டு ஓகேவா. ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது விஜே பாரு என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்ணி பழத்தை சிறையில் அடைக்க முடிவு பண்ணிட்டாங்க. தண்ணி பழம் பண்ணிருக்கிறது தப்பு, நீங்க வந்து தவறான விஷயம் பண்ணிருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் இளவரசியை பத்தி இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விஜே பாரு சொல்லிட்டாங்க. அதுல டென்ஷனான நம்ம தண்ணி பழம் தான் எல்லாத்தையும் கலத்தி போட்டுட்டு இந்த டாஸ்க்கு நான் வரலன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ரொம்ப இழிவா பேசிட்டு இருக்காரு. ஏன் விஜே பார்வை கூட ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு, அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சோ ஒரு மாதிரி இழிவா பேசிட்டு போயிட்டார். அப்ப போனவர் சும்மா இருக்கணும்ல, கேமரா முன்னாடி போய் நின்னுட்டு Kani இப்படி பண்றாங்க, கூட்டு சேர்ந்து இப்படி பண்றாங்க, குரூப்பிசம் பண்ணி இப்படி பண்றாங்க, கிச்சன்ல இருந்தா ரொம்ப நாள் ஓட்ட முடியாது, இவங்கெல்லாம் ஒன்னத்துக்குமே ஆக மாட்டாங்க, நான் மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள டாஸ்க் ஆடுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு இருக்காரு. அப்ப Kani அவங்க உட்காந்து சும்மா சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. இதை தான் அந்த ப்ரோமோல காமிக்கிறாங்க. Kani உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் தண்ணி பழம் அவங்க வார்த்தை விட்டுட்டே இருப்பாரு, கிச்சன் வச்சுலாம் ஓட்ட முடியாதுக்கா, கிச்சன் வச்சுலாம் ஓட்ட முடியாதுக்கான்னு. இங்க தண்ணி பழம் கொஞ்சமாச்சும் தனக்கான தவறை ஏத்துக்கணும், தனக்கான தவறை கொஞ்சமாச்சும் ஏத்துக்கணும். இப்போ ஒன்று சொல்றாங்களா, ஓகே அவர் பாடி ஷேமிங் பண்ணார், நானும் பாடி ஷேமிங் பண்ணிட்டேன், இருந்தாலும் இது ஒரு டாஸ்க்னு பார்க்கும்போது நான் ஒரு உள்நாட்டுக்குள்ள இப்படி வந்திருக்க கூடாது, சாரி அரோரா, முடிஞ்சு போயிருக்கும்ல, சாரி அரோரா, இல்லையா அரோரா நீ என்கிட்ட அப்படி சொல்லியிருக்க வேணாம், எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, நான் திருப்பி பேசிட்டேன், இதுக்கப்புறம் அப்படி பேச மாட்டேன், இப்படி சொன்னாலும் முடிஞ்சிடும். ஆனா அவர் தப்புகளை ஏத்துக்கவே ஏத்துக்காம நான் பண்ணது ரைட்டு, நீ தான் என்ன தட்டி கேட்க கூடாது, நீ யாருமே என்கிட்ட தட்டி கேட்க கூடாது அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இந்த வீட்டுக்கு யாருமே அவரை தட்டி கேட்க கூடாதா? அப்ப இந்த இடத்துல கேமரால பேசுனதுக்கு தான் Kani அவர்கள் போய் சண்டை போடுறாங்க. என்ன பத்தி நீ பேசாத, என்னை பத்தி உனக்கு என்ன பேச ரைட்ஸ் இருக்கு, நீ தான் டாஸ்க் விட்டு போயிட்டல, என்னை பத்தி நீ எதுக்கு பேசுறேன்னு சொல்லிட்டு Kani கேட்கறாங்க. அதுக்கு நம்ம தண்ணி போல என்ன சொல்றாருன்னா, ஆமா நான் தான் டாஸ்க் விட்டு போயிட்டல, என்னை பத்தி நீங்க பேசாதீங்க, என்னை பத்தி பேச உங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தண்ணி போல சொல்றாரு. யோ நீ தான் ஏன் டாஸ்க் விட்டு போறேங்க பேர்ல பேண்ட் சட்டை எல்லாம் கலத்தி போட்டு கேமரால போய் கதறிட்டு இருந்த, உன்னை பத்தி இங்க யார் என்ன பேசுனா, உன்னை பத்தி இங்க யாருமே எதுவும் பேசவே மாட்டாங்க, உன்னை பத்தி அதிகமா பேசுறது இந்த விஜே பார்வா தான் இருக்கும், அந்த பொண்ணு தான் நல்லா உனக்கு முட்டு கொடுக்குற மாதிரி முட்டும் கொடுத்துட்டு கடைசியில் உன்னை காலும் மாறி விட்டுரும், கடைசியில் நீ அந்த பொண்ணு திருப்பி போட்டு அடிப்ப, கடைசியில் நீங்க ரெண்டு பேருமே கூட்டணி செஞ்சுட்டு மத்தவங்களை அடிப்பீங்க. இந்த மாதிரி ஒரு எச்ச கேம் போட்டுட்டு இருக்கிறது நீங்க ரெண்டு பேர் தான் ஓகேவா. அந்த வகையில Kani வந்து சிம்பிளா சொல்லிட்டாங்க, என்ன பத்தி பேசாத, என்னை பத்தி கேமராட்ட போயிட்டு Kani இப்படி Kani அப்படி ஜால்ரா போடுறா, குரூப்பிசம் பண்றா, அவ இப்படிலாம் பேசாத, அதை பேச உனக்கு ரைட்ஸ் கிடையாது, நான் உன்னை பத்தி பேசுறேன், நீ என்னை பத்தி பேசாத அப்படின்ட்டு சொல்லிட்டு கடைசியில சபரிக்கு நேரா மரியாதையா இருந்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ஓகேவா. அவ்வளவுதான், மரியாதையா இருந்துக்க சொல்லுங்கன்னு போறாங்க. அதுக்கு நம்ம தண்ணி போல டக்குன்னு அந்த இடத்துல மரியாதை கெட்டுறோம், இதுக்கு மேல என்ன பத்தி பேசணும் அப்படிங்கிற, என்ன ஒரு மரியாதை கெடுத்துருவாரு, இல்ல என்ன மரியாதை கெடுத்துருவாருன்னு கேட்கிறேன். சும்மா நாச்சும் வந்திருந்து வார்த்தைகள் விட்டுருவாரு. இப்போ கூட லைவ்ல பாத்தீங்கன்னா அதுக்கு விஜே பாரு சிங்கி அடிச்சு போய் நிக்கிறாங்க. சோ நான் என்ன சொல்றேன், சும்மா சும்மா ஒருத்தரை பத்தி ஒரு வார்த்தை விடுவாரு, ஒருத்தருக்கு ஆப்போசிட்ல பேசுவார். இதை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா எல்லாரும்? இல்ல எல்லாருமே இதை பார்த்துக்கிட்டு இருக்கணுமான்னு கேட்கிறேன். இவர் மரியாதை கெட்டுரும் அப்படிங்கிறார். எப்படி இவர் மரியாதை கெடுப்பார்? அதான் Kani அவர்கள் செஞ்சுட்டாங்க. என்ன நீ மரியாதை கெடுப்ப சொல்லு, என்ன மரியாதை கெடுப்ப, கெடு வா மரியாதை கெடுன்னு சொல்லிட்டு ஏறிட்டு போறாங்க. இதுல தண்ணி பழமும் என்னை பத்தி நீங்க பேசக்கூடாது, மரியாதை பத்தி நீங்க பேசக்கூடாது, பிளா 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 அப்படின்னு இருக்காரு. சிம்பிளா சொல்ல போனா இது ஒரு சிம்பிள் மேட்ரு. Kani அவர்கள் அந்த டாப்பிக்கை எடுத்த உடனே அந்த இடத்துல டக்குன்னு விஜே பாரு ஒரு முடிவு கொடுத்துருக்கணும். ஏன்னா ஒரு தலைவியா விஜே பாரு முடிவு கொடுக்கலாம். அதை கொடுக்காம இந்த பக்கம் Diwagarக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருல, முட்டு கொடுத்து அரோராக்கு ஆப்போசிட்ல பேசி அப்புறம் திருப்பி அரோராவும் கனியும் ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அரோரா இவங்க சொல்றது என்னன்னா, அரோரா வந்து Diwagarஐ தட்டி கேட்டிருக்க கூடாதான், அரோரா வந்து ஆப்போசிட்ல இருக்க கானாவை தட்டி கேட்டிருக்கணுமா? ஏன் ஆப்போசிட்ல இருக்க கானாவை தட்டி கேட்க போயிருந்தா அது ஒரு வாரம் மாறிடும், போர் வந்துடும் அந்த இடத்துல. அப்ப நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போற நிலைமைக்கு வந்துடும். அதெல்லாம் உங்களுக்கு பண்ண தெரியுமா? இந்த டாஸ்க் அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. இப்ப நான் சொன்னதான் கடைசியில விஜே பார்வதி சொல்றாங்க, அண்ணா இருங்க அண்ணா, அண்ணா நம்ம பேசணும்னா அண்ணா உங்களை பத்தி கானா வினோத் சொன்னதுக்கு நம்ம போர் புரிவோம்னான்னு சொல்லிட்டேன். அந்த போர் புண்ணாக்க தான் ஃபர்ஸ்ட் புரியணும்னு நான் சொன்னேன். அந்த போர் தானே ஃபர்ஸ்ட் பண்ணணும் நான் சொல்லியிருந்தேன். இப்படி நடக்குதா? ஆப்போசிட் நாட்டை உங்களை கிண்டல் பண்றாங்களா? போர் புரியுங்க, சண்டை செய்யுங்க, அங்க இருந்து பொருட்கள் ஆட்டை போடுங்க, சிறைப்பிடிங்க, இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தை தான் பண்ணோம். டாஸ்கே ஆட தெரியல ப்ரோ, ஒரு எளவு டாஸ்க் ஆட தெரியல. சும்மா அப்படியே நான் தான் பெரிய வாம்பயர் அப்படிங்கிறத கத்தி கத்தி காமிக்க ட்ரை பண்றாங்க. பிக் பாஸ் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பாடம் எடுத்துட்டு போயிருக்காரு. இப்பவும் உட்கார்ந்து இப்படி கத்தனா என்ன கதை? அவர் இப்பதானே பாடம் எடுத்துட்டு போனார். கத்தாதீங்க, ஃபன்னா கொண்டு போங்க. ஒரு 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 காமெடியா ஏத்துக்கிறவன் தான் ஒரு காமெடியன். ஸோ எல்லாத்தையுமே கொஞ்சம் ஏத்துக்கோங்க, எல்லாத்தையும் ஏத்துக்கோங்க, கிவ் அண்ட் டேக் பாலிசியில போங்க, அப்படின்னா தான் போக முடியும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவ்வளோ அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இவங்க எல்லாருமே தலகணத்துல தான் ஆடுறாங்க. தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் லிட்ரலி தலகணம் ப்ரோ. அவன்லாம் நான் சொல்றேன்ல, நீங்க செருப்பை சாணியில முக்கிய அடிச்சாலும் அவரோட பாயிண்ட்லேயே தான் நிற்பார். அவர் தான் கரெக்டா, அவர் தான் கரெக்ட்னு. ஆனா என்ன கரெக்டுன்னு கேட்டா கத்துவார். கரெக்டான பாயிண்ட் அவர்கிட்ட இருந்து வராது, வெறும் கத்த மட்டும் தான் செய்வார். கடைசி வரைக்கும் கத்துவார். இங்க அது Kani அவர்கள் டாஸ்க்ல பண்ண ஒரு விஷயம். நீ டாஸ்க்ல தானே ஃபேஸ் பண்ணும், நீ டாஸ்க்ல தானேப்பா ஃபேஸ் பண்ணும். டாஸ்க்ல அங்க 2 பேரும் பாடி ஷேமிங் பண்ணிருக்கீங்க. அப்போ அரோரா தட்டி கேட்டிருக்காங்க, உங்களை பத்தி Kani அவர்கள் கம்ப்ளைண்ட் தான் வைக்கிறாங்க தலைமை கிட்ட. அப்ப நீங்க டாஸ்கா தானே ஃபேஸ் பண்ணிருக்கணும். ஒரு டாஸ்கை டாஸ்கா ஃபேஸ் பண்ண தெரியாத இந்த தற்குறி எதுக்கு இந்த வீட்டுல இருக்குன்னு நான் கேக்குறேன். இந்த வீடை இன்னும் கொஞ்சம் அக்லியா மாத்திட்டு இருக்குது, குப்பையா மாத்திட்டு இருக்குது. டாஸ்க் அழிஞ்சு போச்சு. இப்ப பாருங்க, டம்மு டிம்முன்னு வெடிச்சு ஆளாளுக்கு ஒரு தசைக்கு போயாச்சு. இதுல நம்ம பாரு வந்து ரொம்ப நியாயஸ்தர் மாதிரி இப்ப முட்டு கூட கொடுப்பாங்க இப்படி. ஏன்னா தண்ணி பழம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாருன்னா பாரு எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். பாரு வந்து சபரியை பார்த்து கெட்ட வார்த்தை போட்ட விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போ பாரு வந்து தண்ணி பழத்துக்கு இப்படி முட்டு கொடுக்குறாங்க, தண்ணி பழம் அவர் தான் கரெக்டாக இப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. மாத்தி மாத்தி முட்டு கொடுத்து இந்த டாஸ்கை அக்லியா மாத்திட்டாங்க.
குப்பையா மாத்திட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. குப்பை ஆயிடுச்சு. டாஸ்கை டாஸ்கா ஃபேஸ் பண்ணணும். டாஸ்க்ல ஒரு சம்பவம் நடக்கணும், அதை டாஸ்க்லேயே கொண்டு போகணும். Kani அவர்கள் கொண்டு தலைமை கிட்ட கொண்டு போறாங்க. தலைமை அந்த விஷயத்தை பேசுறாங்க. தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு தான் எல்லாரும் கட்டுப்பட போறாங்க. தலைமை கனியையும் அரோராவையும் ஜெயில போட சொன்னா ஜெயில தான் போட்டாகணும். அவங்க ரெண்டு ஜெயில் தான் போய் ஆகணும். அதுதான் டாஸ்க். அதுல நான் ஏத்துக்க மாட்டேன், பண்ண மாட்டேன், நான் தான் கரெக்டு, நான் தான் ஹீரோ, நான் மட்டும் தான் கரெக்டா இருக்கேன்னா என்ன என்ன இவர் என்ன வீட்டுக்குள்ள புடிங்கிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டு இருக்காரு. என்ன வீட்டுக்குள்ள புடிங்கிட்டாரு? ஒரு கருப்பு கலர் இப்படி இப்படி மீசை வரைஞ்சிட்டு இப்ப கீழே காக்கா வலிப்பு அந்த மாதிரி படுத்து கிடந்துட்டு எச்ச துப்புனா அதுக்கு பேர் ஆக்டிங்கா? நான் கேட்கறேன், அதுக்கு பேர் ஆக்டிங்கா? சும்மா கத்துறதை மட்டும் வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே சுத்திட்டு ஆக்டிங் ஆக்டிங். சொன்ன ஒரு செகண்ட் லாக் ஆயிடுச்சு கைஸ். நல்ல ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டு போங்க கைஸ், இல்லாட்டினா ரொம்ப சங்கடம். பிக் பாஸ் டீம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இல்லாட்டினா ரொம்ப சங்கடம். ஒரு ஸ்டேஜை தாண்டினா காப்பாற்ற முடியாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க சொல்லுங்க கைஸ், இதை டாஸ்கை டாஸ்கா கொண்டு போயிருக்கணுமா, இல்ல டாஸ்க்ல இவர் வந்து உடனே என்ன எல்லாரும் அட்டாக் பண்றாங்கன்னு ஒரு மோடுக்கு போனார்ல, இது வந்து கரெக்டா தப்பா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்னொன்னு, ஒரு பொண்ணை பார்த்து மரியாதை கெடுத்துருவாங்கல்ல, இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.